வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மாதிரி நிறைய பூ மொட்டுக்கள் உங்கள் ரோஸ் செடியும் வைக்கணுமா, அதுக்கான ரகசியத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பாருங்கள், இன்றைக்கி என் ரோஸ் செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு, எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு நான் உங்களுக்காக பா காமிச்சிட்டே இருக்கேங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட சொன்னால் நம்ப மாட்டீங்க, அஞ்சு ஆறு பூக்கு மேலே பூத்துருக்கு. மொட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது மொட்டுக்கு மேலே விட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு நான் யூஸ் பண்ணுற ஒரு சீக்ரெட்டான விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு. நான் இதுக்குன்னு தனியாக எந்த உரமும் வைக்கிறதில்ல. ஆனாலும் என் வீட்டில் இது பூத்து குலுங்குறது குறையிறதே கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த சீக்ரெட் என்னன்னு சொல்லி பார்க்கணுமா? நீங்களும் உங்கள் ரோஸ் செடியை பூத்து குலுங்க வைக்கணுமா? ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாத்தையும் கம்பல்சரி நீங்களும் உங்கள் கண்ணு நீங்களும் கண்டினியூ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் செடிக்கும் இந்த மாதிரி நல்லா பூத்து குலுங்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தோல், இந்த காஞ்ச வெங்காயத்தோலை நான் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு என்னோடய ரோஸ் செடிக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே இந்த வெங்காயத்தோல் ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம தூக்கி வேஸ்ட்டாக வெளியே தான் போடுவோம். ஆனால் நீங்கள் ரோஸ் செடி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு கொடுத்து பாருங்கள், எப்படி பூ பூக்குது மட்டும் நல்லா தெரியும். அடுத்து ஒன்று பார்க்கலாமா? செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த டீ தூள், வடிகட்டின டீ தூள். இதையுமே ரெகுலராக உங்கள் ரோஸ் செடிக்கு நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மொட்டு பூவாக பூக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுங்க. அழகாக பூத்துக்கிட்டே இருக்கும். இதை எப்படி கொடுக்கணுன்னா, உங்கள் செடியில் உங்கள் மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதில் நீங்கள் டைரெக்டாக அப்படியே போட்டுடலாம். இப்போ என்னோடய செடியில் நிறைய கிளை இருக்குது, இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய இருக்கும். என்னால் உள்ளார போடவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது லைட்டாக வந்து குச்சி எடுத்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த டீ தூள் இதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். நம்ம இப்போ இந்த வெங்காயத்தூளையும் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வெங்காயத்தூளை ஆட் பண்ணி அது மக்கிறம்போது செடிக்கு அப்படியே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குங்க. நல்ல உரமாக இருக்கும். நீங்கள் நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக வேறு எதுவும் கொடுக்க தேவையே இல்லை. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டில் இருக்கிற வெங்காயத்தூள், வெள்ளைப்பூடு தோல், முட்டைக்கூடு, அப்புறம் இந்த வடிகட்டின டீ தூள், இதெல்லாம் நீங்கள் கொடுத்து மட்டும் பாருங்கள். உங்கள் ரோஸ் செடி அப்படி எப்படி பூக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலா இருக்கீங்க? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்டட் வீடியோஸை நம்ம வீடியோ நம்மளோட சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you so much. We'll see you on our next video. Bye bye.